உருட்டுலேயே மிகப்பெரிய உருட்டு எது தெரியுமாங்க?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
திருப்பதி தேவஸ்தானத்தில் கொடுத்த லட்டு உருட்டு இருக்கு இல்லையா, அந்த உருட்டு தான்.
நட்டுல வச்சேன்.
ஏன்னா அதுதானே நல்லா பெருசாக பெரிய உருட்டாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இந்த இடத்துல சிரிக்கிறதா இல்லை கோவப்படுறதா என்ன ரியாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. லைட்டாக சிரித்து வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த ஒரு போஸ்ட்டும் ஒரு வீடியோவும் தான் அதற்கு காரணம். கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக இந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் நடந்த இஷ்யூவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதாவது அங்கே கொடுக்கப்பட்ட திருப்பதி லட்டில் மாட்டுக்கொழுப்பு, பன்றியோடைய எண்ணெய், மீன் எண்ணெய் இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி டேஸ்ட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் யார் யாரெல்லாம் சைவர்களாக இருந்தாங்களோ அவங்க ஃபுல்லாம் மனசை தேர்த்திக்குங்க, எல்லாருமே வந்து அசைவத்துக்கு மாறிட்டீங்க. இந்த விஷயத்துக்கு திருப்பதி தேவஸ்தானம் என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா, ஐயா நாங்கள் பண்ணது தவறு தான், அதற்காக நாங்கள் மனம் வருந்துகிறோம், உங்களை மாதிரி சைவர்களை அசைவர்களை ஆக்குனதுக்கு எங்களை வந்து மன்னிச்சுக்குங்க, உங்கள் உடம்புல அந்த அசைவத்திற்கான பவர் குறையிறதற்கு கிட்டத்தட்ட ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி நாற்பத்தெட்டு நாள்கள் ஆகும். நாற்பத்தெட்டு நாள்களில் உங்கள் உடம்புல உள்ள ரத்தத்தில் உள்ள அந்த அசைவ சாப்பாடு எல்லாம் டைஜஸ்ட் ஆகி வெளியே போயிடும், வேர்வையிலையும் சரி உங்களுடைய மற்ற உபாதைகளையும் சரி போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சத்தியமாக சொல்கிறேன்டா, இதை பற்றி நான் வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். அப்போ ஏதோ வந்து சொல்லிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிருப்பேன். கருப்பு சட்டை போட்டிருக்கேன்ல, அதனால தயவு செய்து என்னையே பெரியாரிஸ்டா நினைக்க வேணாம். எனக்கு பிடிக்காத மனிதர்களில் அவரும் ஒருத்தர். ஸோ இன்றைக்கி எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு தான் கிடந்துச்சு, மற்ற எல்லாம் துவைக்க போட்டாச்சு. இதுவும் பழைய ட்ரெஸ் இந்த இடத்துல வேறு பிஞ்சு இருக்குது. ஸோ அதனால் வந்து வீட்டில் இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக ஏற்றுக்கலாம், நம்ம வந்து வீடியோவும் பெருசாக போட்டிருக்க மாட்டோம். ஆனால் அதுக்கு பதிலாக மக்களை முட்டாளாக்குற விதமாக ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தீங்க. என்ன தெரியுமா? வீட்டில் கரெக்டாக இன்றைக்கி ஆறு மணிக்கு விளக்கேற்றிருங்க, நாங்கள் ஒரு மூணு மந்திரத்தை சொல்கிறோம்,
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் லட்டு சாப்பிடும்போது ஏற்பட்ட அந்த தீட்டு போகிறதுக்கு அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா அந்த தீட்டு வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் அறிக்கையை வெளியிட்டிருந்ததா ஒரு நியூஸ்லேருந்து படித்தேன். அந்த அதோட போஸ்ட் கிடச்சிச்சின்னா நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் அப்லோட் பண்ணுறேன். ஒன்றா ரெண்டாவது விஷயம் ஒன்று பண்ணீங்க பார்த்தீங்களா, இந்த தீட்டு போகணும் அப்படின்னா அந்த தேவஸ்தானத்தையே சுற்றி புகை போட்டு மறுபடியும் மாட்டோட கோமியத்தை பிடிச்சி அதை வெளியே தொளிச்சு சூப்பராக பண்ணியிருந்தீங்க. அதாவது நம்பிக்கையையும் மூட நம்பிக்கையும் அப்படியே கொலாப்ரேஷன் பண்ணி சூப்பராக போட்டிருந்தீங்க. நம்பிக்கைனா என்ன தெரியுமா மக்கா, சாமியை நீ கும்பிடு, உன்னோட முன்னோரை நீ கும்பிடு, இதனால் மன நிம்மதி அடைவ. ஏன்னா கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அங்கே ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலையில் போயிட்டு நம்ம தியானம் பண்ணி உட்காந்துருந்தோம்னா நம்ம மனசு வந்து ஓரளவு ஏதோ குழப்பம் இல்லாமல் நிம்மதி அடையும். ஸோ இதனால் நீ கோவிலுக்கு போ அப்படிங்கிறது நம்பிக்கை. மூட நம்பிக்கை என்ன தெரியுமா, இந்த மாதிரி கோவிலுக்கு போ, அங்கே ஒரு பிரசாதம் தருவேன், நீ வந்து அது சைவராயிரு, அதில் நான் உனக்கு தெரியாமல் அசைவத்தை கலந்து தந்துடுவேன், அதை நீ தின்று, அதுக்கப்புறம் நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீ வீட்டில் போய் குளிச்சிருப்பா, இல்லை விளக்கேற்றி பூஜை பண்ணுப்பா, நீ வந்து சைவராக மாறிடுவ, அதுக்கான தீட்டு போயிடும் அப்படிங்கிறது வந்து மூட நம்பிக்கை. இதை ரெண்டையும் போட்டு திணிக்காதீங்க தயவு செய்து. இந்த வீடியோ யார் மனசையும் புண்படுத்துவதற்காக எடுக்கப்பட்டதில்லை. தயவு செய்து மக்களை முட்டாளாக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மன வருத்தத்துடன் பதிவிடுறது என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ந்து வரலாற்றை பதிவு பண்ணிட்டு வர்றோம். ரெண்டாவது விஷயம் கோவில்களை பற்றின விஷயங்களையும் சொல்லிட்டு வரோம். ஸோ இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும் பொழுது அக்காலகட்டத்தில் மக்கள் என்னதான் விலங்கினங்களை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்திருந்தாலும் வரப்போகிற காலத்தில் அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காம ஒரு சிலவங்க அசைவத்திலிருந்து சைவராக மாறி இருக்கலாம். அவங்களுடைய உணர்வுக்கு நம்ம கண்டிப்பாக மதிப்பளிக்கிற கட்டாயத்திலையும் மதிப்பளிக்கிற ஒரு முக்கியமான கடமையும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அவங்களுடைய அந்த விஷயத்தை போற்றலை அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி ஏமாத்தாதீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இதை வந்து அரசாங்கமே பண்ணாங்க அப்படிங்கிறது தான் அருமையான ஒரு விஷயம்.